Hi viewers, welcome to our channel Amazing. இந்த வீடியோ நீங்கள் சில இன்ட்ரெஸ்டிங்கான பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாண நாளுக்கு கணவன் மனைவிக்கு வைர நெக்லஸ் வாங்கி பரிசளித்தான். அன்றிலிருந்து மனைவி கணவனிடம் ஆறு மாதம் பேசவே இல்லை. ஓ, நெக்லஸ் போலியா? இல்லை, டீலே அதுதானாம். ஓ, ஒரு வைரஸ் நெக்லஸ் வாங்கி கொடுத்து உங்கள் மனைவியோட வாயை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க. இந்த மாட்டிக்கு ஏதாச்சும் ஒரு பரிசு வாங்கி கொடுத்து எல்லா கணவர்களும் அவங்களோட மனைவியோட வாயை ஆஃப் பண்ணுங்க. அப்படின்னா தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும், தலையில் முடி கொட்டுறது வந்து தப்பிக்க முடியும். ஓ ஓ எவ்வளோ அழகாக அந்த ஒரு டெக்கரேஷன் மாட்டிக்க ஒரு ஏசி வெண்டை கட்டியிருக்காங்க பாருங்களேன். இந்த ஏசி வெண்டை கட்டின அந்த டெக்னீஷியன் வந்து ரொம்ப ரொம்ப லவ் பண்ணி அவரோட வேலையை செய்வார் போல்க. அதனால தான் லவ்வோட ஸ்டைலான ஹார்ட் ஷேப்லேயே தன்னோட வேலையை செஞ்சு வச்சுட்டு போயிருக்காரு. அந்த பைப் கனெக்ஷனில் எப்படி ஏர் வந்துட்டு போகும்? ஏர் செக்ஷன்ஸ் எதுவும் தனியாக வச்சுருக்காங்களா என்ன, ஏர் ஃப்ளோ கரெக்டாக இருக்கிறதுக்கு? நீ இந்த மெசேஜை பார்த்தாலே பயமாக இருக்கு மச்சான், ஒரு சின்ன ஹெல்ப்டா. உண்மையிலே இவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த மெசேஜை பார்த்தா ரொம்பவே பயமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு மெசேஜ் இது. ஒரு சின்ன ஹெல்ப்புன்னு சொல்லிட்டு பெரிய ஹெல்ப்பாக கேட்பாங்க. அதை நம்மளால் செய்யவே முடியாத அளவுக்கு இருக்கும். அடிக்கடி கேட்பாங்க. நம்மளை வந்து ஏகப்பட்ட விஷயத்தில் மாட்டி விட்ருவாங்க. அதனால நம்ம பல அவதிப்பட்டிருப்போம். அதனாலேயே இந்த ஒரு மெசேஜை பார்த்தா மட்டும் எல்லாத்துக்கும் ஹார்ட் பீட் பட்டு பட்டுன்னு துடிக்கும். ஸோ இன்னைக்குரிய வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம அமேசிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.